சொந்த வீட்டின் கனவை நனவாக்க மெட்ரோ வாராகி கார்டன், பெரியநாயக்கன் பாளையம், டிடிசிபி அங்கீகாரம் பெற்றது.
நீதிமன்றங்களில் e-filing முறையை நிறுத்தி வைக்க வலியுறுத்தி கோவையில் வழக்கறிஞர்கள் மனித சங்கிலி போராட்டம் மேற்கொண்டனர். நீதிமன்றங்களில் வருகின்ற டிசம்பர் ஒன்றாம் தேதி முதல் e-filing முறை கொண்டுவரப்பட உள்ளது. இதற்கு சில வழக்கறிஞர்கள் அமைப்புகள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். நீதிமன்றங்களில் அடிப்படை கட்டமைப்புகளை மேம்படுத்தாமல் கட்டாயமாக்குவதை நிறுத்தி வைக்க வலியுறுத்தியும் வழக்கறிஞர் சேமநல நிதியை பத்து லட்சத்திலிருந்து இருபத்தி ஐந்து லட்சமாக உயர்த்திட வலியுறுத்தியும் வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை உடனடியாக நிறைவேற்ற வலியுறுத்தியும் இன்று தமிழகம் முழுவதும் நீதிமன்ற பணியிலிருந்து விலகியிருப்பது என தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி வழக்கறிஞர் சங்கங்களின் கூட்டுக்குழு சார்பில் முடிவு செய்யப்பட்டது. அதன்படி இன்று ஒரு நாள் வழக்கறிஞர்கள் நீதிமன்ற பணியிலிருந்து விலகியுள்ளனர். கோவையிலும் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி வழக்கறிஞர் சங்கங்களின் வழக்கறிஞர்கள் நீதிமன்ற பணியிலிருந்து விலகியுள்ளனர். மேலும் இவர்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி நீதிமன்ற வளாகம் முன்பு கவன ஈர்ப்பு மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. இதில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டு அவர்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி பதாகைகளை ஏந்தி மனித சங்கிலி போராட்டம் மேற்கொண்டனர்.